பிஏபி வாய்க்கால் உடைந்து விவசாய நிலங்களில் புகுந்த தண்ணீர். திருப்பூர் மாவட்டம் அருகே வாவிபாளையம் பகுதியில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்கால் உடைந்து பல லட்சம் லிட்டர் தண்ணீர் விவசாய நிலத்தில் புகுந்தது. தொடர்ந்து தண்ணீர் வெளியேறி வருவதால் கடைமடைக்கு தண்ணீர் செல்வதில் சிக்கல் ஏற்படும். மேலும் அருகிலுள்ள விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கும் வாய்ப்பு உள்ளதால் உடனடியாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.